ஆண்டவருடைய கிருபை இரக்கம் எவ்வளோ பெரியது பாருங்க. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வந்து வாசிங்களேன். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்களேன்.
அவர் ஒளி அவர் ஒளியில் இருக்கிறது போல
அவர் ஒளியில் இருக்கிறது போல
நாமும் ஒளியிலே நடந்தால்
நாமும் ஒளியிலே நடந்தால்
ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம்
சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
நமக்கு பாவமில்லை என்போமானால்
நம்ம பாவம் இல்லை என்போமானால்
நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம்.
நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம்.
சத்தியம் நமக்குள் இராது.
சத்தியம் நமக்குள் இராது.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்
பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி
பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாயிருக்கிறார்.
நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இருக்கிற இடம் பரலோகம் இல்லையா? நம்ம இருக்கிற இடம் பரலோகம் இல்லையா? நம்ம சுற்றிலும் இருக்கிற அநியாயம் அக்கிரமம் நடக்கிற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். நம்ம எப்பெல்லாம் தேவ சமூகத்துல வர்றோமா கேட்கணும், இயேசுவே ரத்தத்தால் என் பாவத்தை கழுவி சுத்திகரிங்கப்பா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே, என்னை நீதியாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஆமென், ஹல்லேலூயா. வாங்க பாருங்க, அவன் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்தவன் தான். அந்த புல்பீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு அவன் ஜெபம் பண்றான். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டாரா? அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டாரா? ஞானஸ்தானம் எடுத்தவன் தான் அவன். அந்த ஸ்தோத்திரம் வாசல் ஓரத்துல நின்று வெளியில நின்று அந்த ஆயக்காரன் ஜெபித்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். கைகளை வைத்தால் இல்லையா செல்வமாக, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபித்தான். இவன் லாஸ்ட்ல எப்படி ஜெபம்? அந்த ஆயக்காரனை போல நான் இல்லை பரிசேயன் ஜெபம் ஜெபம் பண்ணான். அது கேட்டார் ஆண்டவர், பெருமை உள்ளவர்களை கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். நீ பெருமை பீத்திட்டு இருக்காத. நான் படிச்சிருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன், நீ இப்படி இருக்கிறேன், ஒன்றும் காய்க்காகாது. அது அது கறிக்கு உதவாது.
என்னை நடத்துறது ஏசப்பா தான். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒன்றுமில்லா நேரத்திலெல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது. சொல்லுங்க. ஒன்றுமில்லா ஆமென் ஆமென் எனக்கு உதவி செய்த எல்லாம் சொல்லுங்க, கிருபையேன்னு சொல்லுங்க. ஆமென். கிருபையே கிருபையே மாறாத நல்ல ஓ ஆமென் கிருபையே ஆமென் ஆமென் மாறாத நல்ல கிருபையே.
நல்ல கிருபையே, கிருபையே, நல்ல கிருபையே.
எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கும்படி கேட்கிறேன். ஸ்தோத்திரம். ஆமென்.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல,
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவளு இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே
தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து
ஒரே தர மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்தது பிரவேசித்து
நித்-, பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ம் அது எப்படி எனில்,
அதெப்படி எனில், காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளின் இரத்தமும் தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்பட்ட கடாரியின் சாம்பலும் சரீர சுத்தி உண்டாகும்படி பரிசுத்தப்படுத்துமானால், நித்திய ஆவியினாலே
ஆ ஆ ஆ நித்திய ஆவியினாலே
தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை
தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் உங்கள் மனசாட்சியை
செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
செத்த கிரியைகளுக்கு சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணம் அடைந்து
ஆகையால் அவர் மரணம் அடைந்து
அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார்.
கரங்களை வயத்தலேலையா சொல்லுங்க. ஆமென். நீங்க நிறைய பேரு கோழியை கொண்டு போய் காவு கொடுக்குறான்.
ஆமென், ஸ்தோத்திரம். அந்த பலி உங்களை பாவமர கழுவாதியா. அதான் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளாடு, இளங்காளை இவைகள் இரத்தம் அல்ல உங்களை விடுதலையாக்கினது. ஆமென். தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். கைகளை உயர்த்தலே ஏலியா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமாலே ஏலியா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு எல்லா மனுப்புத்திரனுக்காகவும் அவர் ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தாரியா. மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அந்த அன்பு என்னைக்குமே மறக்கக்கூடாது. நமக்குள்ளாக அந்த எண்ணம் இருக்கணும். தேவனுடைய பிள்ளையே, ஆமென், ஹல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கு, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஒருவேளை இங்க யாராவது இன்னும் ஞானஸ்தானம் இடாமல் நீங்கள் இருப்பீங்களா, உங்களை நீங்க ஒப்பு கொடுங்க ஆண்டவருக்கு. ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் அவன் பிரவேசிக்க மாட்டான். நீ விளையாடுகிற காரியம் அல்ல. நீங்க நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்தோத்திரம், பிரைஸ் காட், இன்னும் போகட்டும், இன்னும் போகட்டும். ஆமா போகும், ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறார். எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும் தெரியல, ஏசப்பா சீக்கிரம் வரப்போகிறார். அவர் வருகை சமீபம். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் போகட்டும், இன்னும் போகட்டும். ஏன்னா சிற்றின்பம் வேணும்ல, சிற்றின்பம் வேணும்ல. ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவர் நித்திய பேரின்பத்தை வைத்திருக்கிறார். ஆமென். நீ சிற்றின்பத்தை நம்பி ஓடாத, உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்காது சகோதரா சகோதரியே. உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும்னா இயேசுவே என் தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. கைகளை வைத்து அல்லேலூயா சொல்வோமாக. இதுவரைக்கும் அவரை நம்பிதான் நம் இந்த உயர்வு நமக்கு கிடைத்தது. இதுவரைக்கும் நம்பிதான் ஆண்டவர் இந்த மேன்மையை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என் இயேசு எனக்காக மரித்தாரியா, எனக்காக ரத்தம் சிந்தினாரியா, எனக்காக காயப்பட்டாரியா, அந்த மேன்மை எனக்கு கிடைத்திருக்கிறது. கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். முடிந்தவர்கள் எழும்பி நிற்கும்படி கேட்கிறேன். ஆண்டவர் மூன்றாவது நமக்கு சொன்னார். ஆமென். இந்த பரலோகத்தினுடைய மேன்மை என்ன? சபையை ஆண்டவர் சொன்னார். கைகளை உயர்த்தி ஆமென். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது நமக்கு ஆண்டவர் ஒரு சபையை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்துருக்க. ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு சபையை ஆண்டவர் தந்திருக்கிறார், எனக்கு நல்ல சபையை கர்த்தர் தந்திருக்கிறார். கைகளை உயர்த்தி நம்ம எல்லாம் மன மணவாட்டிகள், மணவாளனாகிய இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? மணவாட்டியான ஆமேன் ஸ்தோத்திர மணவாளனை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறோமா? ரெண்டு கைகளை உயர்த்தி இயேசுவே நல்லா துதிக்க ஆரம்பிங்க. ஆமென், ஹல்லேலூயா, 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 ஆமென். ரெண்டு கைகளை உயர்த்தி அன்பே, இந்த கதவை நான் திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
இப்படி போறவங்க இப்படி தான் போகணும்னு சொல்லியிருக்கேன் நான். உம்மை பார்க்கையிலே என் உள்ளம்,
உடையுதப்பா.
கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அன்பே அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. தாகம் கைகளை உயர்த்தியாம எனக்காயேங்கினே அந்த தெய்வமே தாக ஹல்லேலூயா எனக்காய் நின்றீ பாவங்கள் சுமந்தி பரிகார நீ எங்கள் பாவங்கள் நம பரிகார நீ. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா. ஆண்டவர் அற்புதமான தேவனாய் இருந்து அவருடைய பிள்ளையாய் என்னை வைத்திருக்கிறார். அவர் என் பாவத்தை, என் சாபத்தை, என் அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்தார். எனக்கு ஒரு நல்ல சபையை ஆண்டவர் தந்திருக்கிறார். என்னுடைய கையை உயர்த்தி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, எங்களுக்கு சபையில நீ தந்திருக்கிற அந்த ஒழுங்கு, இந்த நல்ல ஆசீர்வாதத்துக்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க, எங்களை ஆசீர்வதிங்கன்னு கேளுங்க. என்னை கைவிடாதீங்க ஆண்டவரே, மேன்மைப்படுத்துங்க ஆண்டவரே. சபையை நீர் அதிகமாய் நேசிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. எங்களோடு நீர் இருந்து ஜெபங்களெல்லாம் நீங்க கேட்டு இந்த அற்புதமான காரியங்களை நீர் எங்களுக்கு செய்து நடத்தும்படி கேட்கிறேன். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.